வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு கடை வீதியில் காய்கறி வாங்கிட்டு இருந்தா. அந்த சமயத்தில் அவளுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு அங்கேருந்து வந்து, என்னடி வீட்டில் எதுவும் விசேஷமா, புருஷனை நான் நகை நகைக்கடையில் பார்த்தேனே அப்படின்னு அவள் சொன்னான். நகைக்கடையில் என் வீட்டுக்காரரை பார்த்தியா, என்னகிட்ட சொல்லாமல் அவர் ஏன் நகைக்கடைக்கு போனார் அப்படின்னு அவள் கேட்டாள். உடனே இவ சொன்னால், அதான் நான் அப்போவே சந்தேகப்பட்டேன், அது சரியாக தான் இருக்குது, என்னன்னு தெரியலை, அங்கே ஒரு பொண்ணுக்கிட்ட தான் பேசி சிரிச்சுக்கிட்டு நகையெல்லாம் அப்படியே போட்டு பார்த்து அப்படியே அழகு பார்த்துக்கிட்டு அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தார். எனக்கே பார்க்க ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் ஏதோ என் க நான் பார்த்த விஷயத்த உன்கிட்ட சொல்லாமல் போனால் அது தப்பாயிடும்ல, நாளைக்கு பின்னைக்கு உனக்கு தான் வாழ்க்கை பாதிக்குமேனு உன்கிட்ட சொல்லிட்டேன், அவ்வளோதாப்பான்னு சொல்லிட்டு அவள் போயிட்டான். என்னாச்சு, ஏன் நம்ம வீட்டுக்காரர் நம்மக்கிட்ட சொல்லாமல் நகை வாங்குறாரு, அதுவும் வேற ஒரு பொண்ணுக்கு எடுக்கிறாருன்னா ஏதோ தப்பு பண்ணுறாரு அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. அதே நேரத்தில் இன்னொருத்தர் வந்தார். அவரும் உங்கள் வீட்டுக்காரரை துணிக்கடையில் பார்த்தேன், யாருக்கோ ஒரு பொண்ணுக்கு சேலை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டார். இது ரெண்டு விஷயமும் இவளுக்கு ச வீட்டுக்காரர் மேலே ஒரு சந்தேகத்தை அதிகமாக அதிகப்படுத்திடுச்சு. வீட்டுக்கு போனால் காய்கறி இதெல்லாம் தூக்கிவிட்டு வீசினா வீசிட்டு அங்கேருந்து பெட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு அவள் கிளம்பிட்டான். பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. போயிட்டு அங்கே ஒரே ஆர்ப்பாட்டம், எனக்கு என் புருஷன் சரியில்லை, என்னை ஏமாற்றிட்டாரு, என் வாழ்க்கையே நாசமாக போச்சு, வேற ஒரு பொம்பளையை வச்சுக்கிட்டு என்னை என்னை வேற ஒரு பொம்பளைக்கு நகை வாங்கி கொடுக்குறாராம், துணிமணி எடுத்து கொடுக்குறாராம், எனக்கு ஒன்றும் பாரு, நான் நான் இருக்கிறத பாரு, எனக்கு நகை இருக்கேனா, ஏதாவது ஒன்று போட்டிருக்கேனா வச்சுருக்கேனான்னு கத்தி கூச்சல் போட்டு வீட்டையே கலட்டாக அப்படியே உருவாக்கிட்டான். இந்த சமயத்தில் அவள் தங்கச்சி எங்கேருந்து வந்தா, என்னக்கா நாளைக்கு உனக்கு பிறந்த நாள், இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி தங்கச்சி கேட்டா. ஆமாம், பிறந்த நாள், எனக்கு இறந்த நாளை தான் கொண்டாடணும் அப்படின்னு அவளும் கோவப்பட்டா. உடனே அதுக்கு தங்கச்சி சொன்னா, என்னக்கா நீ உனக்காக மச்சான் நகை எடுத்திருக்கிறாரு, செயின் எடுத்திருக்கிறாரு, மோதிரம் எடுத்திருக்கிறாரு, சேலையெல்லாம் வாங்கியிருக்காரு, இதுக்கு இது உங்கள் அக்காவுக்கு எந்த கலர் சேலை பிடிக்கும், எந்த நகை பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னை வர சொல்லி இப்போ தான் நான் எடுத்து கொடுத்துட்டு வர்றேன், நீ இப்போ வந்து இங்கே கத்தி கூச்சல் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு தங்கச்சி சொன்னான். ஏய் நீ தான் அடி அது அப்படின்னு கேட்டு அப்படியே சந்தோஷமாயி, அப்போ என் வீட்டுக்காரரை போய் நான் அப்படி தப்பாக நினச்சிட்டேனே, என் வீட்டுக்காரர் எனக்காக இவ்வளவு நகை வாங்கியிருக்கிறாரு, சேலை வாங்கியிருக்காருன்னா அவரை போய் நான் தப்பாக நினச்சிட்டேனே, வேற ஒரு பொண்ணோட இருக்காருன்னெல்லாம் தப்பாக நினச்சிட்டேனே, என் புத்திக்கு என்னை தான் செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு அவள் முடிவு பண்ணிவிட்டு மறுபடி புருஷன் வீட்டுக்கே போயிட்டான். இப்போ இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்படித்தாங்க சந்தேகங்கிற புயல் அடிச்சிட்டாலே அங்கே சந்தோஷங்கிற பூ உதிர்ந்துருங்க. சந்தேகம்னு ஒன்று வந்துருச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ளே பேசி அதை தெளிவுபடுத்திக்கிறது தாங்க நல்லது. அப்போத்தாங்க நம்ம வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும். நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.